மறுமையில் முதலாவது விசாரிக்கப்படக்கூடிய இந்த மூன்று பேர் யார் அவர்கள் முதலாம் அவர் அழகாக ஓதக்கூடியவர் மூன்றாவது கற்று பேசக்கூடிய மனிதர் இந்த துறையிலும் பிரபலியம் தேவைப்படுகிறது அல்லா அழைப்பான் ஏன் செய்தாய் அவர் சொல்வார் அல்லாஹ் உன்னுடைய பாதையில் இறக்க வேண்டும் என்பதற்காக செய்தேன் அல்லாஹ் சொல்லுவான் மக்கள் உன்னை புகழ்ந்தார்கள் மக்கள் உன்னை ஷஹீத் என்று சொன்னார்கள் அதெல்லாம் சரி நீ செய்தது அதற்காக உன் உள்ளத்தை அறிந்தவன் நான் நீ பொய் சொல்லுகிறாய் உன்னை மக்கள் ஷஹீத் என்று போற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் செய்தே யாரிடத்தில் யாருக்காக செய்தாய் அவர்களிடத்தில் சென்று கூடிய வங்கி கொள் காரி குர்ஆனே ஓதினாய் எதற்காக ஓதினாய் அவர் சொல்வார் அல்லாஹ் உனக்காகத்தான் பொய் சொல்லுகிறாய் அடியாடே மக்கள் உன்னை குர்ஆனே அழகாக ஓதக்கூடியவர் என்பதற்காகத்தானே ஓதினாய் பெற்றுக்கொள் ஆலிம் அவர்களிடத்தில் கற்று பேசக்கூடியவர் அழைப்பார் அல்லாஹ் எதற்காக செய்தாய் அல்லா உனக்காகத்தான் செய்தேன் அல்லாஹ் சொல்லுவான் இல்லை அடியானே போய் சொல்லுகிறாய் போய் சொல்லுகிறாய் அல்லாஹ் பாதுகாப்பான பொய் சொல்லுகிறாய் எதற்காக செய்தாய் மக்கள் உன்னை அறிஞரென்று போற்ற வேண்டும் என்பதற்காகத்தானே போய் பெற்றுக்கொள்